ஆச்சாரிஜி வணக்கம். என்னோட பேரு அனுஷ்கா. அப்புறம் நான் பிரயாக்ராஜ்லேருந்து வரேன்.
கும்பமேளா தானே இதுதானே?
ஆமா, அது இந்த தடவை மகா கும்பமேளா நடக்க போது நிறைய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதனால நாங்க இந்த முறை மக்களை தேடி தேடி சரியான தர்மத்தை பத்தி சொல்லணும்னு நினைக்கிறோம். மகா கும்பமேளாவோட சரியான அர்த்தத்தை பத்தி சொல்லவும் முடிவு செஞ்சிருக்கோம். அதனால நான் உங்களை யூடியூப் வீடியோக்கள் மூலமா நிறைய தேடினேன். ஆனா எனக்கு சிறந்த வீடியோக்கள் கிடைக்கல. ஆனா உங்க கட்டுரையை படிச்சேன். அதனால நான் என்னோட பிரயாக்ராஜ் குழுவோட வந்திருக்கேன். ஐயா, எங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு முறை நீங்க இன்னும் சிறந்த முறையில அதோட வேதாந்த அர்த்தத்தை பத்தி விளக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
புராணங்கள்ல கும்பத்தை பத்தி 2-3 இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதனால கதைகளுக்கு 2-3 விதங்கள் இருக்கு. ஆனா எல்லா கதைகள்லயும் ஒரு பொதுவான விஷயம் என்ன அப்படின்னா, 4 இடங்கள்ல துளிகள் விழுந்திருக்கு. பிரபலமானதை எடுத்துக்கலாம். ரொம்ப பிரபலமான கதை என்ன அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் இருக்கிறாங்க. ஆனா 2 பேருக்கும் எத்தனை வேறுபாடுகள் விரோதங்கள் இருந்தா கூட எப்படியாவது மரணத்திலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரே பொதுவான விஷயமா இருக்கு. எப்படியாவது மரணத்திலிருந்து தப்பிக்கணும். அப்போ இந்த தேவர்களும் அசுரர்களும் யாரு? இவங்க 2 பேரும் அகங்காரத்தின் வடிவங்கள். தேவர்களுக்கும் அகங்காரம், அசுரர்களுக்கும் அகங்காரம். அகங்காரம் மரணத்திலிருந்து தப்பிக்க விரும்புது. இறந்தவங்க உயிருக்கு ஆபத்து இல்ல. வித்தியாசம் என்னன்னா, அதாவது நீங்க தேவர்களை ஆன்மமுக அகங்காரம் அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஆன்மமுக அகங்காரம் அது சத்தியத்திலிருந்து தூரமா இருந்தாலும் அதன் முகம் சத்தியத்தை நோக்கி இருக்கும். ஆக குறைஞ்சது அடி வாங்கும் போது ஓடி போயிரும் இல்லையா? அப்புறம் சொல்றாங்க எல்லா தேவர்களும் ஓடி போய் மகாதேவன் கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க. ஆக அப்புறம் பார்த்தோம்னா அப்போ கொஞ்சம் அடி வாங்கும் போது அவனுக்கு புத்தி வருது. அவன் முகம் சத்தியத்தை நோக்கி இருக்கும். ஆனா அவன் சத்தியம் கிடையாது, சத்தியத்திலிருந்து தூரத்துல இருக்கான். தேவர்கள் கிட்ட எவ்வளவு தீய பழக்கம் இருக்க முடியுமோ அத நீங்க பார்க்கலாம். வஞ்சத்தையும் சூழ்ச்சியையும் தேவர்கள் அதை செய்யறாங்க. பேராசை தேவர்கள் கிட்ட இருக்கு, பயம் தேவர்கள் கிட்ட இருக்கு, திருட்டுத்தனம் கூட தேவர்கள் செய்யறாங்க. காமம் சம்பந்தப்பட்ட பெரிய கதைகள் கூட அவங்க கிட்ட இருக்கு. தேவர்கள் கிட்ட இது எல்லாமே இருக்கு.
அதோட அசுரர்களுக்கும் அகங்காரம்ங்கிறது இருக்கு. ஆனா அவங்களுக்கு மாயையை நோக்கி அகங்காரம் இல்ல அசாத்தியத்தை நோக்கி அகங்காரம் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். அசுரர்கள் அடி வாங்கும்போது அவங்க எல்லாரும் நேரடியாவே மகாதேவன் கிட்டயோ இல்லைன்னா பகவான் விஷ்ணு கிட்ட போகிற மாதிரி நம்ம படிச்சதில்ல. அப்படியும் இருக்காது. அவங்களுக்கு தனி குரு இருக்காங்க. அசுரர்களோட குருவோட பேர் என்ன? சுக்கராச்சாரியார். அவருக்கும் தனி குரு இருக்காரு. அசுராச்சாரியார், சுக்கராச்சாரியார். நல்ல பேர் கிடைச்சிருக்கு. அப்படி அழைக்கவும் படுவேன். அந்த பேர் என்னை பத்தி மட்டும் இல்ல, உங்களை பத்தியும் தான். <laughs> ஹோ, இந்த ரெண்டு விஷயத்துல இவங்களுக்கு தொடர்ந்து சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல உடன்பாடு ஏற்படும். இப்ப நாம ஒரு ஆபரேஷனை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? எப்படியாவது அமரத்துவத்தை அடையணுங்கிறது. இவங்க அமரத்துவத்தை அடையறதுக்காக போறாங்க. அதனால விஷ்ணு இவங்களுக்கு இந்த முழு சாகரத்தையும், அதாவது கடல், இதுக்கு கீழே எங்கேயோ அமிர்தம் இருக்குன்னு சொல்றாரு. இதோட அர்த்தம் என்ன? நிலப்பரப்பு சிறியது, அதோட நீர்ல மூழ்கி இருக்கக்கூடிய பகுதி பெருசு. தேவர்கள் அசுரர்கள் இருவருமே நிலப்பரப்புல, அதாவது பூமியில் உள்ள எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க கிட்ட பேராசையும் இருந்துச்சு, மரண பயமும் இருந்துச்சு. பெரிய பகுதிங்கிறது வெளிப்புறமானது அல்ல, அது தேவர்களும் அசுரர்களும் அனுபவிச்சது. அது உங்களுக்குள்ளேயும் இருக்கு. இப்போ எந்த சாகரத்தை அவங்க கடைய ஆரம்பிக்கிறாங்களோ அந்த கடல் உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சாகரம், அதுவே பவசாகரம். அதாவது விஷயம் என்னன்னா, தேவர்களும் அசுரர்களும் உலகத்துல எதை அடைய முடியுமோ, பணம், செல்வம், பலம், பதவி, கௌரவம், ஆண் பெண்ணுன்னு எல்லாத்தையும் நீங்களும் அடைஞ்சிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு அதுல இருந்து எந்த திருப்தியும் கிடைக்கல. அதனால கடவுள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சுய கண்ணோட்டத்தை தொடங்குங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ பாற்கடலை கடைதல் அப்படிங்கிறது உண்மையிலேயே சுய சிந்தனை. மேலும் சுய கண்ணோட்டம் வெளியில எதையாவது கண்டுபிடிக்கிறத காட்டிலும் ரொம்ப கடினமானது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பூமியில 30% நிலப்பரப்பு, 70% நீர்ப்பரப்பு. எவரெஸ்டோட உயரம் 9 கிலோமீட்டர். ஆனா கடல்ல மிக ஆழமான இடத்தோட ஆழம் 11 கிலோமீட்டர் மட்டும்தான். அதையும் தெரிஞ்சுக்கணும்.
பூமியோட ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு இடத்தையும் நாம இப்போ அளந்திருக்கோம். கார்டோகிராஃபி மூலமா, செயற்கைக்கோள் மூலமா வரைபடத்துல குறிச்சு வச்சிருக்கோம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நாம இன்னும் இதை முழுமையா தெரிஞ்சுக்கல. நம்மளோட கடல் தரை அதனுடைய வரைபடம் கூட இன்னும் முழுமையடையாமையே இருக்கு. கடலோட முழு வரைபடம் நமக்கு தெரியாது. MH370 நினைவு இருக்குதா? Malaysian airlines. அது என்னாச்சுன்னா, மலேசியாலிருந்து பறந்துச்சு, அதுக்கப்புறம் அது காணாம போயிருச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. கிட்டத்தட்ட 8-9 வருஷம் ஆயிடுச்சு. நிலத்துல விழுந்திருந்தா நிச்சயமா நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா கடல்ல விழுந்ததுனால கிடைக்கவே இல்லை. நாம சந்திரனை அடைஞ்சிட்டோம், செவ்வாயை அடைஞ்சிட்டோம். ஆனா நம்ம கிட்ட கடலோட முழு வரைபடம் கிடையாது. எதை பத்தி தகவல் இல்லையோ அதைத்தான் நாம கடல்னு சொல்றோம். கருத்து என்னன்னா, தேவர்களோ அசுரர்களோ நீங்க உலகத்தை ஆள்வீங்க, உலகத்தை அறிவீங்க, ஆனா உங்களை தெரிஞ்சுக்க மாட்டீங்க இல்லையா? அதாவது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தவே நீங்க தெரிஞ்சுக்காம போயிருக்கிறீங்க இல்லையா? அமிர்தம் இங்கேயே கிடைக்கும். சிந்தனையை தொடங்குங்க. புரியுதா? கடல் எதை குறிக்குது? அகங்காரத்தை. அது ரொம்ப பெருசு, உலகத்தை விட பெருசு. அது ரொம்பவுமே பெருசு. ஆனா சுட்டி காட்டினா ரொம்ப சின்னது. உலகம் இவ்வளவு பெருசா? இல்ல, இது உலகத்தை காட்டிலும் ரொம்ப பெருசு. முழு உலகத்தையும் ஆராயறது எளிது, இதை அறியறது கஷ்டம். மேலும் நீங்க முழு உலகத்தை ஆராய்ஞ்சாலும் அமரத்துவம் கிடைக்காது. அமரத்துவம் இதை ஆராய்ஞ்சா மட்டும் கிடைக்கும். ஆனா இதை ஆராயறது ரொம்ப கஷ்டம். பாற்கடலை கடையறதுக்கான கருத்து இதுதான். இது உங்களுக்கு புரியுதா? இந்த வேலையை இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே செஞ்சிருக்காங்க. இல்லைன்னா எத்தனை வகையான மக்கள் என்னவெல்லாம் சொல்றாங்க. இது எல்லாத்துலயுமே சில நேரங்கள் தேவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க, சில நேரம் அசுரர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் ஆயிரக்கணக்கான கதை இருக்கு. இந்த அசுரன் இதை செஞ்சான் அதை செஞ்சான் அப்படின்னு. கண்ணுக்கு முன்னாடி உலகத்துல என்னெல்லாம் நடக்க முடியுமோ அது எல்லாத்தையும் இவங்க அனுபவிச்சிருக்காங்க. அனுபவிச்சுட்டு எப்படி இருந்தாங்க? ஓ, கலக்கமடைந்தவர்களா, பயந்தவர்களா? அதனால சுய சிந்தனையை தொடங்க சொன்னாங்க. இனிமே சுய சிந்தனையில என்ன நடக்குமோ அது எல்லாம் உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் அடையாளம். மந்திரமலைய மத்தாக்குனாங்க. என்ன பண்ணாங்க? மத்தாக்குனாங்க. மத்து மத்து.
அப்புறம் பாம்புகளின் அரசனான வாசுகிய என்ன பண்ணாங்க? கயிறாக்குனாங்க. அப்புறம் கடல்ல போட்டாங்க. அதை கடைஞ்சா ஏதோ கிடைக்கும்னு. இதை நாம உண்மையான சம்பவமா எடுத்துக்க கூடாது. அதாவது மலைய போட்டாங்க, மிகப்பெரிய பாம்பு இருந்துச்சு, அந்த வாய அசுரர்களும் வால தேவர்களும் பிடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் இழுத்ததுனால கடைதல் நடந்ததுன்னு சொல்றாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ள போய் என்ன இருக்குதுன்னு பாக்குறது அவ்வளவு கடினமான வேலைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு பெரிய மலை வேணும், ஒரு பெரிய பாம்பு வேணும், மிகப்பெரிய அளவுல கயிறு வேணும். உள்ளுக்குள்ள போறது ரொம்ப கஷ்டம். அதாவது வெளியில யாரு வேணாலும் சுத்திட்டு திரியலாம், உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சுய பரிசோதனை செய்யறது ரொம்ப கஷ்டம். அதனால அவங்க இதை தொடங்கி அந்த கயித்துல வழுக்கி விழுந்துருவாங்கன்னு சொல்றாங்க. மலை வழுக்கி விழுந்தாதான் நீ கீழே இருந்து தாங்கி பிடிப்பேன்னு விஷ்ணு ஆமையா அமர்ந்திருக்கிறார். அதாவது மிகப்பெரிய சக்தியின் ஆதரவு தேவைப்படுது. அப்பதான் இந்த உள்முக செயல்முறைங்கிறது முழுமையடையும். அவரு ஆமை வடிவம் கொண்டு மலைய முதுகுல சுமந்து உட்கார்ந்திருக்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா, அதன் மீது பக்தி மற்றும் அர்ப்பணிப்பு இல்லைன்னா சுய பரிசோதனை அப்புறம் தன்னை அறிதல் இது ரெண்டுமே சாத்தியமாகாது. அதாவது வேதாந்த மொழியில நேரடியா சொன்னா சக்தியின் மீது அன்பு இருக்க வேண்டும். நீதி நெறிமுறைகளோட மொழியில சொன்னா சத்தியத்தை தவிர வேற எதுலையும் அன்பு இருக்கக்கூடாது. மற்ற எல்லா ஆதாரங்களையும் நீங்க கைவிடும் போது அப்போ அந்த ஆதரவு தானாவே கிடைக்குது. யார் மத்த சார்புகளை பிடிச்சிருக்காங்களோ அந்த ஆதாரங்களே மரணம். அமுதம் வேணும்னு சொல்றவங்களுக்கு அமுதம் எப்படி கிடைக்கும்? முதல்ல சார்புகளை விடணும். ஏன்னா சார்புங்கிறதே மரணம். நீங்க எதை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அதுவே மரணத்தை உடையது. அந்த நம்பிக்கைகளை நீங்க எப்படி கடந்து செல்ல முடியும்னு சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பா கடந்து செல்லவே முடியாது. அதனால அவங்க அவங்களுடைய சிந்தனைய தொடங்கினாங்க முழு பலத்தோடையும். தொடக்கத்திலேயே பிரச்சனை வந்தது. என்ன அது? நீங்க உங்க உள்முக செயலை தொடங்கும் போது ஒரு மிகப்பெரிய ஆபத்து பாத்தீங்கன்னா தொடக்கத்திலேயே ஏற்பட ஆரம்பிக்குது. அதனால முதல்ல என்ன வெளிப்படுது? ஆலாகலம். ஆலாகலம் நிச்சயமா வெளிப்படுது. அது ரொம்பவும் சூடா இருந்தது, கொதிச்சிட்டு இருந்தது, அதுல இருந்து புகை ஃபியூம்ஸ் வெளியில வந்துட்டு இருந்தது. இதனால உலகம் முழுவதும் எரிஞ்சிடும் போல இருந்துச்சு. அதனால எல்லாரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க.
விஷ்ணு எங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு? அவரு கடலுக்கு அடியில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதனால இதெல்லாம் எடுத்துக்கிட்டு யார்கிட்ட போனாங்க? சிவன் கிட்ட ஓடினாங்க. பாற்கடலை கடைஞ்சு விஷத்தை எடுத்துட்டோன்னு சொன்னாங்க. இதனால உலகமே எரிஞ்சிருமே, என்ன செய்யன்னு கேட்டாங்க. இப்படி கேட்டவங்க கிட்ட சிவன் என்ன சொல்லியிருப்பாரு? என்கிட்ட கேட்டு செஞ்சிருக்கணும். அதனால இவங்க யார்கிட்டையும் கேட்கல, கொண்டு வாங்க அப்படின்னாரு. எல்லா உயிர்களையும் அழிச்சிட்டா அது என்னோட அதிகார மீறலாகும். உருவாக்குனதை அழிக்கிறது என்னுடைய வேலை. குழந்தைகளான நீங்க இதை செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். எப்ப செய்யணுமோ அப்ப நான் அதை செய்வேன். கொண்டு வாங்கன்னாரு. அதை முழுசா அவரு குடிச்சிட்டாரு. அது இங்க கழுத்துல தங்கிருச்சு. அதனால தான் அவர் நீலகண்டன். அதாவது விஷத்தை தாங்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள் நாம. அதாவது விஷம் நம்ம மையத்தையோ இல்ல நம்ம உயிரையோ தொட அனுமதிக்காம. இதுவே சிவத்துவம். நாம விஷத்துக்கு பயப்படுறதில்ல, மரண பயம் இருக்கிறவங்க தான் விஷத்துக்கு பயப்படுவாங்க. நாமளே மேலும் மேலும் போய் விஷத்தை அருந்துறோம். இதுவே சிவத்துவம். புரியுதுங்களா? நாம அழுக்குகள்ல இருந்து பின்வாங்க மாட்டோம். உலகம் எந்த அழுக்குக்கு அதாவது பயப்படுதோ அத நாங்க தாங்கிக்கிறோம். நாங்க தாங்கிக்கிறோம். ஏன்னா நீங்க பயப்படுறீங்க. ஏன்னா நீங்க அழுக்காகி போயிடுவீங்க. அழுக்கா போயிடுவீங்க. ஏன்னா நீங்க அழுக்கா இருக்கீங்க. நான் பயப்படுறதில்ல. ஏன்னா எவ்வளவு அழுக்குல இறங்குனாலும் நான் அழுக்காக மாட்டேன். நான் சிவன். அதனால பயம் இல்லாம அசுத்தத்துல இறங்குவேன். அர்த்தம் புரியுதுங்களா? அகங்காரத்தின் மீது பாதிப்பு ஏற்படும் இல்லையா? ஆன்மாவின் மேல அது ஏற்படாது இல்லையா? அகங்கார் ஆன்மால நிலைத்திருப்பவர் வேணும்னே கெட்ட சகவாசத்தை தேர்ந்தெடுக்கிறாரு. எதுக்காக? சுத்தம் செய்யறதுக்காக. கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, எல்லா விஷயத்தையும் கொடுங்க. அதனால இவங்க உயிர் பிழைச்சாங்க. இவங்க ஓடுனாங்க. ஆரம்பத்திலேயே விஷம் வெளிப்பட்டது. இதோட அர்த்தம் என்ன? இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்க எப்ப ஒரு ஆன்மீக செயல்முறையை தொடங்குறீங்களோ அப்ப தொடக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுது. மிக கடுமையான விஷயம் தொடக்கத்திலேயே கிடைக்கும். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். கீதை சங்கமத்தை விட்டுட்டு ஓடி போறவங்கள 90% பேர் முதல் அல்லது இரண்டாவது மாதத்துல இருக்கிறவங்க.
முதல் இல்லைன்னா இரண்டாவது மாசத்துல நடந்துகிட்டு இருக்கிறவங்க, இல்லைன்னா முதல் மூணாவது மாசத்துல இருக்கிறவங்க அவங்களே ஓடி போயிடுறாங்க. கடுமையான பின் விளைவுகள் ஏற்படுது, ரொம்ப தீவிரமானது. அதை யார் தாங்கிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆபத்து கம்மியாயிருது. ஆனா யார் அழிய வேணுமோ, வீழ வேணுமோ, உடைய வேணுமோ அவங்க ஆரம்பத்திலேயே உடைஞ்சிருவாங்க. இதுக்கு சாத்தியம் அதிகம். இதுதான் ஆரம்பத்திலேயே ஆலாகலம் வெளிப்படுவதன் அர்த்தம். உங்களுக்குள்ள ஒருத்தர் இருக்காரு, ஏதோ ஆபத்தான விஷயம் தொடங்குதுன்னு அவருக்கு தெரியும். அவரு சொல்றாரு, இதை ஆரம்பிக்கவே விடாதீங்க, ஆரம்பத்திலேயே நிறுத்திடுங்க அப்படின்னு. ஆரம்ப மாதங்கள் ரொம்ப ஆபத்தானது, மிகவும் உணர்திறன் மிக்கவை. அந்த மாதங்கள்ல தப்பிச்சிங்கன்னா தப்பிச்சதுதான். யார் விழறாங்களோ அவங்க ஆரம்பத்திலேயே விழுந்துருவாங்க. யாரு 6 மாசம், 8 மாசம், 1 வருஷம் நிலைச்சு நிக்கிறாங்களோ அவங்க அவரை எட்டி உதைச்சாலும் அவர் திரும்பி வருவார். போகக்கூடாது, போகக்கூடாது. புரியுதா? அது அப்பவும் நடந்தது, இப்பவும் நடக்குது. என்ன செய்யறது? சுய சிந்தனையை தொடங்குனா ஆரம்பத்திலேயே கொதிக்கும், நுரைக்கும், விஷம் கிடைக்கும். அந்த விஷம் உங்களை பயமுறுத்தும். நாம இதை செய்யவே கூடாது, ஏன்னா ஆரம்பத்திலேயே விஷம் கிடைக்குது. அடுத்தது என்ன வருமோ தெரியல, நேரடியா மரணம் கூட கிடைக்கலாம். நிறுத்துங்க, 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 நிக்காதீங்க. அந்த ஆரம்ப தடைகளை நீங்கிட்டா ரொம்ப ஆனந்தம் கிடைக்கும் உங்களுக்கு. என்ன ஆனந்தம் கிடைக்கும்? அடப்பாவி, என்னெல்லாம் கிடைக்குது? ஐராவத யானை வந்துச்சு, லக்ஷ்மி, அப்புறம் மத்த தேவதைகள்லாம் வந்தாங்க, காமதேனு வந்துச்சு, கல்ப விருட்சம் வந்துச்சு, பலவிதமான ரத்தினங்கள், முத்துக்கள், இது எல்லாமே வந்தது. தன்வந்திரி மருத்துவரே வந்தாரு. அப்புறம் அந்த ஆர்கிடெக்ட், அது யாரு? விஸ்வகர்மா. தேவ சிற்பி விஸ்வகர்மா வந்தாரு. இவங்க ஒன்றின் பின் ஒன்றா வந்தாங்க. இன்னும் கூட சில விஷயங்கள் இருக்கு. உச்சைஸ்வரஸ் குதிரை கூட இருந்துச்சு, ரொம்ப சிறப்பானது. என்னெல்லாம் வெளியில வரல. 14 ஐராவத யானைகள். இப்படி 14 வகையான தெய்வீக சக்தி அங்கிருந்து வெளிப்பட்டது. இதுக்கான அர்த்தம் என்ன? மாயைங்கிறது உள்ள இருக்குது. நீங்க சுய சிந்தனையை தொடங்கும் போது முதல்ல அது தடுக்குது, பயமுறுத்துது. அதனால அவ என்ன கொடுத்தா? விஷம். பேராசையின் மூலம் அது தடுக்குது. அதனால இப்போ அழகிய அப்சரசுகள், பசு, குதிரை, பணம் எல்லாத்தையும் கொடுக்குது. வேணும் இல்ல நமக்கு எல்லாமே இப்போ வேணும் இல்லையா? மொத்தமா வேணும் இல்ல? அது கிடைச்சாதானே செய்ய முடியும். இனி அமுதத்தை என்ன செய்வீங்க? மிருத்யோர்மா அமிர்தம் கமய. இதுல இருக்கிற அமுதம் தான் ஆன்மா. ஆன்மா மட்டுமே அமுதமானது.
அதனால மாயை சுய ஆய்வு செய்யும் செயல்பாட்டை முதல்ல பயமுறுத்தி தடுக்குது. யார் ரொம்ப திறமையானவர்களா இருக்கிறாங்களோ, பயப்படலையோ, ஏதாவது வழி கண்டுபிடிக்கிறாங்களோ, இல்ல மகாதேவனை கண்டறியறாங்களோ, விஷத்தை கொண்டு வாங்க, நான் அதை தாங்கிக்கிறேங்கிறாரு. எப்படியாவது யாராவது பயத்திலிருந்து தப்பிட்டாங்கன்னா அவங்கள மாயை அப்படியே மயக்கி தடுக்குது. ஏன்னா இதெல்லாம் வெளியில வந்துருச்சு இல்லையா? ஏன்னா சுவாரஸ்யமான விஷயங்கள் வெளியில வருது. தேவர்களும் அசுரர்களும் மகிழ்ச்சியா இருக்காங்க. கடைசியா இந்த கும்பம் வெளிவருது. கும்பம்ன்ற பாத்திரம், குடம், பானை வெளியில வந்துருச்சு. இப்ப இதுவே உண்மையான விஷயம் வெளிப்பட்டுருச்சு. இப்போ அடிதடி, சண்டை, கைகலப்பு ஏற்படுது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற அகங்காரத்தினால ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ரெண்டு விதமான குணமும் இருக்கு. இந்திரன் தன்னோட மகன் ஜெயந்தனுக்கு சைகை செஞ்சு, மகனே நீ எடுத்துட்டு போயிருங்கிறாரு. எல்லாரும் இதுக்கு கைத்தட்டி கொண்டாடுறாங்க. Mission successful. அவனும் அதை எடுத்துட்டு போயே போயிட்டான். தேவர்களும் அசுரர்களும் இதை ஏமாத்து வேலைன்னு பார்த்தாங்க. அவங்க அவனை துரத்துனாங்க, அப்புறம் பிடிச்சிட்டாங்க. அதாவது அவன் தேவேந்திரனோட மகன் இல்லைங்களா? அதனால தேவர்கள் எல்லாம் அவன் பக்கமா வந்து நின்னாங்க. அதனால சண்டை தொடங்குச்சு. 12 நாள் வரைக்கும் இந்த சண்டை நடந்துச்சு. இந்த 12 நாளை தான் கும்பம் 4 இல்ல 12ன்னு சொல்றாங்க. 4 பூலோகத்துல, 8 மேல்லோகத்துல. 12 நாட்களுக்கு சண்டை நடந்துச்சு. தேவர்களுக்கு ஒரு வருஷங்கிறது மனுஷங்களுக்கு ஒரு நாளைக்கு சமம். அதனால இந்த 12 பத்தாது, 4 அதிகம். ஏன்னா அவங்க எல்லாம் விஐபிஸ். அதாவது சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. சண்டை எங்க நடக்குதோ அங்க அசுரர்கள் அதிகமா இருப்பாங்க இல்லையா? அதனால தேவர்கள் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சில சமயம் தேவி காப்பாத்த வந்தாங்க, சில சமயம் யாரோ வந்தாங்க. இதுதான் வழக்கமா? அதனால இப்பதான் பகவான் விஷ்ணு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தாரு, நிம்மதியா இருந்தாரு. அவரும் வெளியில வந்தாரு, பார்த்தாரு. மறுபடியும் சண்டை, ஒரே சண்டை தான். இது எல்லை மீறிய செயல். இதெல்லாம் தேவையா தேவர்களுக்கு? அப்புறம் என்னாச்சு? ஆமையிலிருந்து அவர் மோகினியா மாறினாரு. எல்லாரும் சேர்ந்து பாவப்பட்ட அசுரர்களுக்கு துரோகம் பண்ணாங்க.
பாவப்பட்டவங்களுக்காக பழிவாங்க என்ன பண்ணாரு? அவங்கள மோகினியா மாறி மயக்கினாரு. அவரு ஆட ஆரம்பிச்சாரு. அதை பார்த்து அவங்களும் ஆட ஆரம்பிச்சாங்க அவர் கூட. அப்போ அந்த சமயத்துல தான் கும்பத்தை தேவர்கள் பக்கம் நகர்த்தினார் அவர். இவங்களை என்ன பண்ணாரு? ஆட வச்சாரு. அவங்க கூட ஒருத்தர் இருந்தாரே, அவரோட பேர் என்ன?
ராகு. ராகு.
அதே கிரகண விஷயம்தான். அப்போ அவன் பார்த்துட்டான், இது ஏமாத்து வேலை இல்லையா? நீ மோகினியா மாற முடியும்னா என்னால தேவனா மாற முடியும்ல? தேவனா மாறினா என்ன பண்ணுவேன்னு கேட்டான். அப்போ அமிர்த குடிப்பேன்னு சொல்றான். இதுக்காகவா மாறணும்? வேதாந்தத்தை தெரிஞ்சவங்களுக்கு இது எல்லா விஷயமும் புரிஞ்சிரும் இல்லையா? அப்புறமும் நான் அதை குடிப்பேன்னு சொன்னான். அதனால அவன் அதை எடுத்து குடிச்சிட்டான். மத்த அசுரர்களையும் துரத்தி குடிக்க வைப்பேன்னு சொன்னான். அப்போ தேவர்கள் அவனை துரத்துனாங்க. அந்த பக்கம் அசுரர்களும் துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம் ரெண்டு பேரும் துரத்துனா. அதனால பதட்டமாயிட்டான், ரொம்பவே பதட்டமாயிட்டான். அவன் கைகள் நடுங்க ஆரம்பிச்சது. அவன் வானத்துல பறந்துட்டு இருந்தான். அப்போ துளிகள் அங்கொன்னும் இங்கொன்னுமா விழுந்தது. 4 இடங்கள்ல நதிக்கரையில விழுந்தது. அப்புறம் கும்பம் கொண்டாடப்படுகிறது. அப்புறம் அவன் மாட்டிக்கிட்டான். அதுக்குள்ள அவன் என்ன ஆயிட்டான்னா அமரத்துவம் கிடைச்சது. அவன் பிடிபட்டான், வெட்டப்பட்டான். அவன் இது எல்லாத்தையும் திருடி அதை எடுத்துட்டு போன போது சூரியனும் சந்திரனும் அங்க போய் அவன் மீது ஒளிய பாய்ச்சினாங்க. அதனால திருடனை டார்ச் அடிச்சு பிடிச்ச மாதிரி அவனை வெட்டினாங்க. எப்படி வெட்டினாங்களோ அதே மாதிரி உங்களை வெட்டுவேன்னு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுது. நீங்க என்ன பிடிச்சிட்டீங்க, அதனால வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களை சாப்பிட்டுருவேன். இது தேவையில்லாத கதை. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, அமிர்தம் மையத்துல இருக்குது. அமிர்தம் மையத்துல இருக்கு. அமிர்தம் எங்கிருந்து கிடைக்கும்னு சொல்லுங்க? சுய சிந்தனையிலிருந்து. யாரு தன்னை எவ்வளவு அதிகமா அறிஞ்சு வச்சிருக்காங்களோ அவ்வளவு அவர் தன்னிலிருந்து தன்னை மரணத்திலிருந்து விடுபடுவார். நாம எப்படி இருக்கிறோமோ அதுவே மரணம். நீங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் மரணம். நீங்க உங்களை எவ்வளவு பாக்குறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு புரியும். நீங்க என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வீண் தான். ஏன்னா நீங்க அப்படி இல்ல. எதிர்மறையா சொல்லல. அமிர்தங்கிறது எதுவும் கிடைக்கிறது இல்ல, அது மரணத்திலிருந்து விடுபடுறது. அதுதான் அமிர்தம். மரணத்திலிருந்து விடுபடுறது. விஷத்துல நின்று விட்டவன் மரணத்திலிருந்து விடுபட முடியாது. ரத்தினங்கள், காமதேனு, கல்ப விருட்சம் இதுலெல்லாம் நின்னுட்டவங்க மரணத்திலிருந்து விடுபட முடியாது.
எந்த ஒரு பொய்யான அடையாளத்திலையும் இல்ல அதிலிருந்து எழக்கூடிய ஆசையில நிலைத்திருப்பவன் மரணத்துல சிக்கி தவிப்பான். இதுதான் கும்பக்கதையோட கருத்து. நீ யாரு, உன் ஆசை எதுவோ அதுவே மரணம். உன் ஆசை ஒருபோதும் இறக்கக்கூடாது. நீ எப்படி இருக்கியோ அதுதான் மரணம். அதுல இருந்து தப்பிக்க முக்தி கிடைக்கிறதுக்கும் பல வழிகள்ல முயற்சிக்கிறாங்க. எந்த விஷயங்கள் கூட எல்லாம் நீ உன்னை நீ இணைச்சுக்கிறியோ, எந்த விஷயத்தையெல்லாம் நீ விரும்புறியோ, அது எல்லாமே தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். மொதல் விஷயம், ரெண்டாவது விஷயம், எப்படி அது தோன்றுதோ அது அப்படி இல்ல, அதுவே மரணம். மரணம்ங்கிறது இப்ப இருக்கிறது நாளைக்கு இருக்காது. நாம எந்த விஷயங்களோட இது எல்லாத்தையும் இணைச்சுக்கிறோமோ அது எல்லாமே அப்படிப்பட்டதுதான். இப்ப எப்படி தெரியுதோ அப்படி நாளைக்கு இருக்காது. உண்மையை சொல்லணும்னா இன்னிக்கே அது அப்படி இல்ல, அதுதான் மரணம். அதனால உன்னோட அறியாமைய வெட்டுறது தான் அமிர்தம். தன்னை பத்தியும் உலகத்தை பத்தியும் என்ன நம்பிக்கை வச்சிருக்கிறியோ அந்த நம்பிக்கைகளை வெட்டி விடுறது தான் அமிர்தத்துக்கான ஆய்வு. இந்த ஆய்வு நீ தன்னை விட சத்தியத்தின் மீது அதிக அர்ப்பணிப்பும் அன்பும் கொண்டிருக்கும் போதுதான் சாத்தியமாகும். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, தேவர்கள் சத்தியத்தை கேட்கறாங்க, தங்களை விட அவர்கள் மகாதேவனோட வார்த்தையை கேட்கறாங்க. அதனால அவர்கள் தேவர்கள். இல்லைன்னா ஒரே தாயின் இரண்டு பிள்ளைகள், அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரே தாயின் இரண்டு பிள்ளைகள் உங்களுக்கு புரியுது இல்லையா? கதையோட எல்லா பகுதிகள்லையும் ரொம்ப ஆழமான அர்த்தத்தை நம்மனால சொல்ல முடியாது. ஏன் 4 துளிகள் 6 துளிகள் இல்லைன்னு கேட்பீங்கல்ல? அதுக்கு எந்த அர்த்தமும் இல்ல. 4ங்கிறது யாரோ ஒருத்தரோட மனசுல தோணுனது. 4ங்கிறது எல்லார் மனசுலயும் விதைச்சது. அதுக்கு அர்த்தம் தேவையில்லை இல்ல? இதுக்கான அர்த்தம் வலுக்கட்டாயமா ஒரு விஷயத்த விதைக்க கூடாது. என்ன கருத்து இருந்ததோ அதை நான் சொல்லிட்டேன், மத்ததெல்லாம் இப்படிதான் இருக்கும். நான் எத்தனை தடவை சொன்னாலும் எல்லா காலத்திலையும் என்ன இருக்கோ அதை தான் சொல்ல முடியும். எல்லா காலத்திலையும் கட்டுப்பட்டது ஒன்று இருக்கும், கட்டுப்படாததும் இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் கேளுங்க. இவ்வளவு மலைகள் இருக்க மந்திர மலைய ஏன் பிடிக்கிறாங்க? வேற சில மலையை பிடிச்சிருக்கலாமே, வேற எதையும் ஏன் செய்யல? இதுக்கு எந்த பதிலும் இல்ல. இதெல்லாம் காலத்தால் கட்டுப்பட்ட விஷயங்கள். இதுல காலத்தால் அழியாத அர்த்தமோ இல்லனா கருத்தோ கிடையாது.
யாரு பயப்படுறாங்களோ நல்லது, யாரு பயந்துட்டாங்களோ அழிஞ்சிடுவாங்க. பாருங்க, புராணங்கள் சொல்லுது. புரிஞ்சுதா இல்ல ஏதாவது பாக்கி இருக்கா?